ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kathir College of Engineering. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு Autonomous காலேஜ் 2. ஸோ இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. 2008 எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. Approved by AICTE. And ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா well equipped laboratories for each departments, auditorium facility, hostel facility for boys and girls, medical care center, sports and games, cafeteria, central library, WiFi facility, transportation, club and committees, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி சொல்லியே ஆகணும். இந்த காலேஜில் ரொம்பவே டாப் நாச் ஃபெசிலிட்டிஸோட 18 ஏக்கர்ஸில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக லொக்கேட் ஆகியிருக்கு இந்த காலேஜ். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா it is an education 4.0 enable institution powered by Evox. And faculty டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பக்கா நாலேஜபிள் பர்சன்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இந்த காலேஜில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த காலேஜோட மோட்டோவே பார்த்தீங்கன்னா மெயினாக விஸ்டம் ட்ரீ அப்படிங்கிறது தான். ஸோ அது போக என்னென்ன கோர்சஸ் இந்த காலேஜில் அஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கோர்சஸ் பொறுத்த வரைக்கும் யூஜி ப்ரோக்ராம்ஸில் artificial intelligence and data science, computer science and engineering, civil engineering, electronics and communication engineering, electrical and electronics engineering, mechanical engineering. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க யூஜி ப்ரோக்ராம்ஸாக ஆஃபர் பண்ணிட்டு இருக்க டிகிரிஸ். பிஜி ப்ரோக்ராம்ஸை பொறுத்த வரைக்கும் ME applied electronics, manufacturing engineering, computer science and engineering, power electronics and drives, management கோர்ஸில் MBA degree வந்து இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி யூஜி அண்ட் பிஜின்னு இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிகிரிஸ் வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்கும் இவங்க படிக்கிற காலகட்டத்திலே ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க. அண்ட் இவங்களோட ரெக்ரூட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PayPal, Google, Infosys, Justdial, TCS, Wipro, Amazon, Tech மஹிந்திரான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டுருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ இப்போ வரைக்கும் இவங்களோட பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட் 100% தான் இருக்குது. ஸோ யாருக்காவது கோயம்புத்தூரில் லொக்கேட்டாக இருக்கக்கூடிய இந்த Kathir College of Engineering படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 அப்படிங்கிற நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.